சடலத்தை கொண்டு செல்வதில் இரண்டு பிரிவினருக்கு இடையே ஏற்பட்ட ஒரு மோதல் கொலையில் முடிந்திருக்கிறது. கல்லூரி மாணவர் ஒருவர் துடிக்க துடிக்க கொலை செய்யப்பட்டிருக்கிறார். முக்கிய குற்றவாளிகளை கைது செய்ய கோரி மாணவரின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு அதிகரித்துள்ளது. எங்கு நடந்தது இந்த கொடூர சம்பவம்? விரிவான விவரம் என்ன பார்க்கலாம். திருநெல்வேலி மாவட்டம் முன்னீர்பள்ளம் கிராமத்தைச் சேர்ந்தவர் உதயகுமார். இவரது மகன் ராஜா அருகில் உள்ள தனியார் பாலிடெக்னிக் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்து வந்தார். வழக்கம் போல கல்லூரிக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய இவரைத்தான் மர்ம கும்பல் ஒன்று சரமாரியாக வெட்டி கொலை செய்துள்ளது. மாணவர் ராஜா ஏன் கொலை செய்யப்பட்டார்? முன்னீர்பள்ளம் கிராமத்தில் இரு பிரிவினருக்கு இடையே ஏற்பட்ட முன் விரோதமே கொலையில் முடிந்துவிட்டதாக கூறப்படுகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஒரு பிரிவினர் உயிரிழந்த தங்கள் உறவினரின் சடலத்தை அடக்கம் செய்வதற்காக மருதம் நகர் வழியே கொண்டு சென்றுள்ளனர். அப்போது சடலத்தை கொண்டு செல்லும் வழியில் மற்றொரு பிரிவினருக்கும் அவர்களுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட கல்லூரி மாணவர் ராஜாவும் ஒரு பிரிவுக்கு ஆதரவாக செயல்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த மற்றொரு பிரிவினர் கூலிப்படை மூலம் கல்லூரி மாணவர் ராஜாவை கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்படுகிறது. தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் மாணவரின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அப்பகுதியில் பதற்றம் நிலவி வருவதால் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
சில சின்ன மின் விரோதம் காரணமாக வந்து என்ன இருக்கு, நேற்று காலேஜ் போயிட்டு திரும்ப ரிட்டன் திரும்பும் வழியில் வழிமறித்து இந்த பையனை கூலிப்படையின் ஏவுதலின் காரணமாக கூலிப்படையை கொண்டு இந்த பையனை சராமரியாக அருவாளை கொண்டு தாக்கி கடுமையான முறையில் வெட்டி கொன்னுட்டாங்க.
இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் எட்டு பேரை பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆனால் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யும் வரை உயிரிழந்த மாணவரின் சடலத்தை வாங்க மாட்டோம் என்று கூறி உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து காவல்துறையினர் அவர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது.
சமூக நல்லிணத்திற்கு எதிரான கூலிப்படையினரால் திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த படுகொலையானது ஏற்கனவே இரண்டு மாதங்களுக்கு முன்பு இரு சமூக மக்களுக்கும் சிறு பிரச்சனை இந்த பகுதியில் நடந்துள்ளது. அதில் இந்த பகுதி சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுத்திருந்தால் தற்போது படுகொலை நிகழ்ந்திருக்காது. இச்சம்பவத்திற்கு முழுக்க முழுக்க இந்த பகுதியை சார்ந்த காவல்துறை காரணம்.
இரு பிரிவினருக்கிடையே மோதல் வெடித்துள்ளதும் கூலிப்படையினரால் கல்லூரி மாணவர் வெட்டி கொலை செய்யப்பட்டதும் பலரிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறை தீவிர நடவடிக்கை எடுத்து அமைதிக்கு வழிவகுக்க வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக இருக்கிறது. Alvin, news seven Tamil, Tirunelveli.